உட்காருங்க. அவன் பாரு ஓட்ட டவுசரை போட்டுட்டு இன்னும் கலட்டவே இல்லை.
ஏய், காலையில பத்து மணிக்கு வாங்க, அவன் சொட்டு மருந்து ஊத்துவான்.
உட்கார. ஆமா உட்காருங்கடா, அண்டை கட்டியே நிக்கிறாங்க.
ம், எங்க அப்பா
ஐட்டா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஐட்டா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஐட்டா வர பூமி இல்ல.
ஏன்?
அடி பொண்டுகளா அள்ளி பூவாடி, அடி பொண்டுகளா அள்ளி பூவாடி, போடு போடு போடு. அதேதான்.
ஏய்,
நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல
இந்த வயசுல
நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல, பத்து வயசுல வல்லாங்குழி ஆடு.
ஏய், அது எல்லாம் அந்தந்த வயசுல பண்றது.
இது யாரு தெரியுமாடி?
அது யாரு?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
ஏய், என்ன மூத்தக்கா?
என்ன நக்குமா?
ஏய், அப்ப நீங்க எத்தனை பேர் மொத்தம்?
என்னடி, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் ஏழு பேரு.
ஏழு பேரா?
இதுதான் மூத்த அக்கா நக்குமா.
உங்க அப்பா அதே வேலையா இருந்திருக்காரு போல. ஏய்,
நல்ல விளையாட்டா இருந்தாரு. இதுதான் மூத்த அக்கா நக்குமா.
சரி,
சின்ன அக்கா சிம்பர் இந்த தவளை லாரியில் அடிபட்ட தவளை மாதிரி கிடக்குது பாரு.
ஏய், எங்கப்பா?
இந்த முன்னாடி கிடக்குதுடி, உனக்கு தெரியாது.
ஆமா கிடக்குது.
அவங்க நெருக்கி மறக்கிறாங்க.
அம்மா புழு துணி
அதேதான். நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கியா? எங்க ஐயா அங்க செத்து போயிட்டாரா? என்ன செத்து போயிட்டாருன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றேன். வச்சு குத்து குத்துன்னு குத்துனாரா வாயிலைய? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
என்ன சாப்பிட்டுப்பாங்க? சோறு தான்.
நாங்க என்ன பீய பார்த்துட்டோம்?
ஏய், கருமா.
நானும் சோறு தான் சாப்பிட்டேன்.
ஆ ஆ, நெல்லை சோறு.
என்ன சோறு சாப்பிட்ட? ஐயோ ஐயோ
ஏய், அப்படி கேட்காத, என்ன குழம்புன்னு கேளு.
என்ன குழம்பு சாப்பிட்டேன்? சாம்பாரா?
சாம்பாரா?
நல்லா வாயை திறந்து சொல்லி சாம்பாரு. வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து வேலை வெட்டிக்கு வேலைக்கா போனேன்.
ஏய், உங்க அக்கா கிட்ட மயக்க கொடுத்து பேச சொல்லு பாப்போம்.
இங்கிட்டு திரும்பு. ஐயோ, ஏன் எங்க அக்கா என்ன பேசாத ஊமையா?
ஒரு வார்த்தை பேசட்டும், தள்ள கழுதை போட்டு கொண்டு விடுவேன்.
யார?
உக்கால
ஆத்தாடி ஆத்தா, உன்னைய தலையில தூக்க. என்ன எங்க அக்கா என்ன பேசாத நினைச்சியா?
என்ன பேச சொல்லு.
உன்னை தலையில தூக்கி தலை தலையில கண்ணை தூக்கி போட்டு கொள்றேன்.
சரி,
உன்னைய பார்த்து அன்பா அருமையா ஒரு வார்த்தை பேசுவேன்.
பேச சொல்லு.
நல்லா அவளை பார்த்து நல்லா இருக்கே அப்படின்னு கேளு. கேளு கேள்றியா? நான் பழைய சொத்துல நானே விஷத்தை வச்சு கொள்ள உன்னைய.
நல்லா இருக்கிறேன்.
நீ நல்லா இருக்கிற எனக்கு தான் தெரியுது. அவளை பார்த்து அவளை பார்த்து நல்லா இருக்கிறியா அடின்னு கேளு. அடியே நல்லா இருக்கியா அடி அப்படின்னு. அவ பேர் அழகி. அடியே அழகி நல்லா இருக்கியான்னு கேளு.
அழகி அழகி நல்லா இருக்கு. ஐயோ,
ஐயோ வெக்காந்துருச்சு வெக்காந்துருச்சு வெக்காந்துருச்சு. யாரு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? இங்க வேற ஒண்ணு தூக்கல.
ஏய்,
இங்க வாரு, இங்க யாரு? உண்மையிலே பயந்துருக்கிறாரு, உண்மையிலே பயந்துருக்கிறாரு, மேல வந்து உட்காருங்கடா.
அட்டை கட்டிக்கிட்டே நிக்கிறாங்க அவங்கள.
இவங்க ம்
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
ஓ
அந்த சூரியன் கூட ஒத்த இரவுல பேசவும் முடியுமா?
முடியாது.
ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்த்து நீ என்ன செய்வன பண்ண செம்ம செஞ்ச பொம்மை மாதிரியே உட்காந்துருக்கிறிய என்ன?
அப்படி சொல்லாத, சம்பளம் கிடைக்காது.
ஏன் ஏ ஹாரி அங்கிட்டு நல்லா இருக்கிறியா நீ? ஐயா எங்க நம்ம ஐயா அங்க எங்க செத்து போயிட்டாரு அவரு? அவர் அவர் சிம்பாலிக்க சொல்றாங்க, அவர் சம்பாதிக்க போயிட்டாராம்.
ஏய்
அப்படியே உனக்கு இது நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட ஒத்த இரவுல பேசவும் முடியுமா?
ஆஹா,
ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? உட்காருங்களா. கையெல்லாம் உடஞ்சிருக்க.
அடியே
என்னடி ஆடியக்காரருக்கு லைன் கொடுத்துக்கிட்டு இருக்காவ நீ ஒடிய.
ஏய் ஏய் தம்பி, அவன் என் தம்பிப்பா.
யார் தம்பி நீ? அவன்
எங்க அண்ணே, எங்க அண்ணே
என்னடி நீ அண்ணங்கிற தம்பிங்கிற அவன் இங்க இருந்து லைன் கொடுக்குறான், கிராஸ் அடிக்க தம்பி.
அப்புறம் என்ன பேச முடியும்?
ஏய் ஏய் அத விடு, நீ வந்த
ஏ எருத்து அடிக்க முடியும், எருத்து அடிக்க முடியே. நீங்க பாட்டுக்கு சும்மா ஆடியக்காரன் நார்மலா நினைக்காதீங்க. அவன் பாரு கரலா கட்ட மாதிரி உட்காந்துருக்கான் பாரு, பாக்குறான் பாரு இப்படி குரு என்னையோ குரு குரு என்னடா பாக்குற குருன்னு?
மிலிட்டரிக்கு போற மாதிரி இருக்கான். ஏய் மூணு பேர்த்துல யார பாக்குற?
நீ அழகா இருக்கல்ல?
நான் அக்கா. வாய்ப்பே இல்லை.
என்னடி அக்கா உட்காந்து இருக்க?
என்ன என்ன
அக்காவா அக்கா என்ன என்ன? ஏ இரு இரு இருடி.
ஏய்
என்னடி டான்ஸ்கார பொம்பளை புள்ளைய கூட்டிட்டு வந்தா ரெவடி முட்டையை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
தூக்கி போட்டு முடி அறுத்துருவேன்.
எங்கிட்டு வந்து ஏறா ஏறு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்க.
நீ வந்த விஷயத்த முதல்ல. ஏய் உனக்கு அவள மரியாதை பாத்துக்கோ. ஏய் நீ போய்.
அடியே இந்தாடி, என்கிட்ட பேசுற தைரியம் தான்.
என்ன என்னடி என்னடி என்ன பெரிய என்ன என்ன
என்னடி ஓவர ஆட்டுற, அலப்புற, மினுக்குற, சிலுக்குற, குளுக்குற?
எப்படி?
அப்படிதான் ஆட்டுவே அழுப்பேன் சிலுப்பேன் குடுப்பேன். நீ நீ குடுக்கு நீ பாப்போம்.
வாடி.
என்ன எங்கடி
எனக்கு தெரியுமா எங்க அண்ணன் உன்னைய பாத்துக்கிட்டாரு.
யா என்னைய பாக்குறாரு?
நீ ரொம்ப அழகா இருக்கல்ல, உன்னை கட்டிக்கணும், லவ் பண்ணணும்,
இன்னும் சத்த நேரத்துல அவுத்து போட்டுருவேன், செத்து போயிருவாங்க.
அது வரைக்கும் பாத்துக்குவாரு.
சி ஆக லொப்ப முடியெல்லாம் இருக்குல்லடி.
ஏய் வந்ததா சொல்லு.
ஏய்
ஏய்,
என்னடி
என்கிட்ட சண்டைக்கு வராதிய.
அப்புறம் எதுக்கு வரணும்?
நான் பாக்குறதுக்கு தாண்டி பொம்பளை, எடுத்துக்கிட்டு எரிஞ்சேன்னா ஆம்பளை.
அப்புறம் நான் மட்டும் ஏய்
நாங்களும் ஆம்பளை தாண்டி.
என்ன ஏ போட்டி போட்டு பாப்பமாடி, போட்டி பாப்பாமா?
போட்டு போட்டு பாப்போம்.
நான் கலட்டுறதெல்லாம் கட்டிடுவேடி, மாட்டுறதெல்லாம் மாட்டிடுவேடி, நான் செய்யறதெல்லாம் செஞ்சிருவேடி.
பாப்போம். ஆ காட்டு வேண்டி, மாட்டு வேண்டி, செய்ய வேண்டி.
அப்படியா? தவுளுக்காரமாமா இங்க வா, ஒரே அடியில அடி அவுட் ஆக் பண்றேன். இங்க வா, ஏய் இங்க வா, இங்க பாரு. தவுளுக்காரனை கட்டி பிடிப்பேன், கட்டி பிடி பாப்போம்.
நான் எங்க அக்கா கண்டுபிடிப்பேன்.
இந்த ஆளை கட்டி பிடிச்சா செத்து போயிடுவாரு ரெண்டு நாள்ல. அப்ப ஒன்னே கட்டி பிடிக்கணுமா?
வாங்க.
ஏய் ஏ இங்க வாடி, இங்க ஓடி அங்கிட்டு.
அவர்தான் கண்டுபிடிச்சாரு போறேன்.
என்ன சம்பளத்துல ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கலாம்னு பாக்குறியோ? எனக்கு தராம உனக்கு தர விட மாட்டேன் நான் பாத்துக்க.
ஏய், என்ன தெரியாதோ?
ஆமா, என்னை பத்தி தெரியாது உங்களுக்கு. ஆமா, உங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிருச்சா?
என்ன?
இல்லடி, ஆகல.
இவ என்னடி இது இது முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இல்லாடி. ஏன் ரெடியா இருக்கிறியோ?
ஆமாடி.
டோக்கன் போடணுமா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
என்னடி எல்லாத்துக்கும் ரொம்ப தயாரா இருக்கா போல் இருக்கடி.
அதனாலதான் வர சொன்னேன்.
மாப்பிள்ளை பாத்துருவோமா?
சரி.
என்னடி கொலட்டுற? மாப்பிள்ளை எல்லாம் பாக்காதடி, நான் ரொம்ப சீரழிஞ்சு போய் திரியிறேன்.
ஏண்டி எதுக்காடி?
நானும் கல்யாணம் பண்ணிட்டேன்டி.
கல்யாணம் பண்ணியா?
கல்யாணமா?
எத்தனை கல்யாணம் பண்ண?
நான் ஒரு நாலஞ்சு கல்யாணம் பண்ணிட்டேன்.
என்னது நாலு தடவை சாப்பிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க?
நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரு தடவை வந்தேன்.
எத்தனை தடவை கல்யாணம்? சீ, அப்படின்னு நல்லாவே இருக்காது.
என்ன
நான் எல்லாம் நான் சொல்றது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்களேன் இந்த ஊர்ல.
எனக்கு கல்யாணமே ஆகலையே.
என்ன கொலை பண்ணணும்?
ஏன் உனக்கு கல்யாணம் ஆகலையா?
ஆகவே இல்லை.
உனக்கு வா, நான் வெளி பின்னாடி ட்ரைனிங் தர்றேன். கல்யாணம் ஆயிரும் உனக்கு நல்லபடியா.
ஆமா ஆமா.
ஏய் என்ன நீ ட்ரைனிங் கொடுக்க வர்றியா? ஏ ஓ அப்படியா, சரி நல்லா கேட்டு வச்சுக்குவியா?
சரிடி.
என் கல்யாண வாழ்க்கையை சொல்றேன் கேளு.
சரி சொல்லுடி.
ஒண்ணுக்கு நாலஞ்சு பேரை கல்யாணம் பண்ணேன்.
எனக்கு
ஒண்ணுக்குன்னா ஒண்ணுக்கு இது இல்ல, பேயிறது இல்ல.
ஆ சரி சரி சரி
ஒரு ஆளுக்கு நாலஞ்சு பேரை கல்யாணம் பண்ணேன்.
பண்ண.
ஆனா ஒருத்தங்கிட்டையும் உருப்படியா வாழ முடியல.
ஏன் வாழல?
எல்லாருமே இந்த வியாபாரம் பாக்குறவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேன்.
நீ அடங்கா பிராடியா இருந்திருப்ப.
ஆனா எல்லாம் தூக்க வரிசையில தெரிஞ்சுட்டு வியாபாரம் பாக்குறாங்கடி.
தூக்கத்துலையாவா?
உம் முத முதல்ல இந்த பால்கோவாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
அது எப்படி? ஏ
பால்கோவா மாதிரி நம்ம வாழ்க்கை இனிப்பா இருக்குன்னு நினைச்சேன். இவன் காலைல வியாபாரத்துக்கு போறான்ல, எடுவட்ட போய் அதே ஞாபகத்துல வீட்டுல வந்து விழுந்துருச்சு தூங்கிடுறேன்.
ஆ ஆமா, தூங்கிடுவாரா?
நைட்டு பன்னெண்டு மணி இருக்கு, திடீர்னு தூக்க வரிசையில எந்திரிச்சு வியாபாரம் பாக்குறான்டி.
ஆ, என்ன வியாபாரம்?
அன்பார்ந்த பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் உயர்தர பால் பண்ணை செய்யப்பட்டு அற்புதமான பால்கோவா விற்பனை பண்றோம். நம்ம கிட்ட பத்து ரூபா பாக்கெட் இருக்கு, இருபது ரூபா பாக்கெட் இருக்கு, நாற்பது ரூபா பாக்கெட் இருக்கு. நாற்பது ரூபா பாக்கெட் வாங்குனீங்கன்னா கப்பாடி வெளியில அஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு சொல்றேன்.
என்னத்த?
அவன் அனௌன்ஸ் பண்ண அரை மணி நேரத்துல அம்புட்டு பயலியா வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க.
எதுக்கு?
அஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணி பால்காவை தெரியாம எனக்கு கொஞ்சம் குடுன்னு கேக்குறாங்க.
பன்னெண்டு மணிக்கா? நீ என்ன பண்ண?
நான் எங்க பால்கோவா வச்சிருக்கேன், பஞ்ச வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அத்தனை அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி,
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு வெள்ளை பூண்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
பூண்டுக்காரனா?
பூண்டு.
ம்
பூண்டு மாதிரி நம்ம வாழ்க்கை மனமனன்னு இருக்குன்னு நினைச்சேன்.
ஆமா,
சரி,
இவன் பன்னெண்டு மணினா அந்த நாசமா போனவன் ஒரு மணிக்கு நான் எந்திரிச்சிடறேன்.
ஒரு மணிக்கா?
ஒரு மணிக்கு. ம் ம்
ஆஹ் ஒரு மணிக்கு எந்திரிச்சு நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மழை பூண்டு, பூண்டள்ளி பாருங்க பொலவலான்னு கொட்டுக்கிறேன். கொட்டுக்கிறேன். ஏ என்ன ஆடியக்காரன் நீ குடிச்சுக்கிட்டு பாக்குற பூண்டு என்ன இங்கே உற்பத்தி ஆகுது?
நீ தானே கொட்டுதுன்னு தான் பாக்குறேன்.
எல்லாம் உங்க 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 குடும்பமே அப்படித்தான் இருப்பீங்க போல் இருக்குடி.
ஏய்
ஏய், எங்க அண்ணனை பத்தி பேசாத.
ஏ என்னடி அண்ணன் ஒண்ணுங்கிற என்னடி?
அவர் உன்னை லவ் பண்றாரு.
எப்படி
வாங்கடி,
ஏ பேக்ரவுண்ட் வீசிங் போடியா? என்ன முதல்ல முதல்ல இருந்து சொல்லு, முதல்ல இருந்து சொல்லு. அவர் என்ன என்ன பண்றாரு
உன்னை லவ் பண்றாரு. வருங்கால கணவன்றி, மரியாதை குர்ரி.
மறுபடியும்?
எத்தனாவது புருஷன்? ஆறாவது புருஷனா ஏழாவது புருஷனா?
பாரு பாரு, எவ்வளவு அழகா உன்னை ரொமான்டிக்கா பாக்குறாரு.
ஏய் என்னப்பா
அவன் அவன் நைட்ல ஆட்டுக்குட்டி திருடுற போடுற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கா.
எவர் இவரா இல்ல அவரா?
ரெண்டு பேரும் அந்த கணக்குல தான் உட்கார்ந்து இருக்காங்க.
இவர் வரும்போது புள்ள பூச்சி மாதிரி வந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப பாரு ஒண்ணும் சரியில்லையே.
ஐயோ ஐயோ, ஏன் கல்யாண வாழ்க்கைக்கு வந்துடுறேன்.
ஐயோ சரி
வெள்ளை பூண்டுக்காரனே அத்தோட நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி,
பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு சப்போட்டாக்காரனா கல்யாணம் பண்ணி
ம் சப்போட்டா பழம். ம் எனக்கு பிடிக்காது.
ஏய், எனக்கு ரொம்ப பிடிக்கும் டி சப்போட்டா.
இந்த சொல்றேன் கேட்டுக்க.
ஏய்
சப்போட்டாக்காரனா கல்யாணம் பண்ணேன். இவன் பன்னெண்டு மணி, இவன் ஒரு மணினா அவன் இடையில பன்னெண்டரைக்கு எந்திரிச்சிடுறேன்.
பன்னெண்டரை மணி.
கிலோ பத்து ரூபாய்க்கு விற்பான் போல சப்போட்டா பழத்தை.
எதை? பழத்தை.
பன்னெண்டரைக்கு எந்திரிச்சு சப்போட்டா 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 கீழே பொத்து கீழே பொத்து கீழே பொத்து, கிலோ பத்து ரூபாய தாண்டி கீழே ஒத்து கீழே ஒத்து கீழே ஒத்துங்கிற நைட்டு ஃபுல்லா பொத்திக்கிட்டு கிடக்குறேன் மொகார கட்டையில.
ம் எதை? ஏய் எதை?
அத்தனை இனிமேல் அவனை இனிமேல் எவனையுமே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு
சரி.
அப்புறம்
விறுவிறுன்னு எங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு ஓடிட்டேன்.
ஆ
எதுக்குடி?
எங்க ஆத்தா அப்பா என்ன தெரியுமா பண்ணாங்க? நான் சின்ன பிள்ளையா இருக்கும் எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
என்ன பண்ணாங்க? ம் மறுபடியுமா?
ஆமா, ஆனா இவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டா இருக்கேன் அவன்.
சரி. எவன்? அப்புறமா.
அந்த எடுவட்ட பையன் தவளுக்காரனோட சேர்ந்தவனா இருப்பான் போல் இருக்கு.
ம் என்ன பண்ணாப்ல?
ஐயோ
ஏன்டி அழுகுற?
இங்கிட்ட இங்க ஒரு நாசரக்காரன் எரிஞ்சு போன மாதிரி உட்கார்ந்துருக்காம.
ஏய்
ஏ, உன்னை பார்த்து மை மறந்து உட்கார்ந்துருக்காரு. நீ ஏன்டி யார பக்கம் திட்டிட்டே இருக்க?
அவர் அவர் வந்து சிவாஜி கணேசன் மாதிரி இருப்பாங்க. அதேதான். ஆஹா.
ஏய், என்னைய பார்த்தோன்னே சூப்பரா வாசிச்சாரு.
வாசிச்சாரு.
அதாண்டி.
ஏ என்ன
ஏய், உங்களை பார்க்கறக்காண்டி இந்த கோயில் பூசாரி நாலு பேர் வராங்களா? அப்படி
ஐயோ
ஓய் என்ன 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 எங்க நீ கச்சேரி பண்றதுக்கு தான் கூட்டி வந்த, வேற எதுக்கு கூட்டி வந்தியா?
இந்த பிள்ளையெல்லாம் உங்களெல்லாம் பார்த்துட்டு பொன்னாடை போத்துறதுக்காண்டி வராங்க. ஆமா ஆமா ஆமா, பொன்னாடை போட்டி சிறப்பு செய்வதற்காக. ஆமா,
ஆகாச மேகத்தனா பாயா விரிச்சு வைப்பேன், தும்படியில நீ தூங்க பூங்காத்த வர வரப்பேன், உன்னோட உறக்கத்துல கனவாக நான் வருவேன், கன்னத்துல முத்தம் தந்து காதோர பேசிடுவேன், என்னென்னமோ சொல்ல நினைச்சேன் கொஞ்ச நான் செஞ்சு முடிச்சேன், தந்தனத்தை பாட்டு படிச்சு கட்டி முடிச்சு உன்னை கொஞ்சம் போறேன். அந்த நாளை எண்ணி அந்த நாளை எண்ணி நானும் எண்ணி காத்திருக்கேன், ஒரு தாலி கொடி வாங்கி வச்சு காத்திருக்கேன். இந்த பாட்டு யாரு தெரியுமா?
ஏய், என்னடி பொம்பளையா? ஒரு பொம்பளை மாதிரி எனக்கு பாடிட்டு இருக்க.
என்னடி?
ஐயோ, சீ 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 சீ, கருமா, நீ பொம்பளை இல்லையா? ஆம்பளையாடி?
எங்கடி
நோ, என்னது இது? ஓ, உண்மையிலே அப்ப நீ பொம்பளை இல்ல.
எங்கடி பொம்பளைன்னு சொல்லி அடி போக்கத்த முட்டையலா?
சீ சீ, கருமா, இவ்வளவு நேரம் வேஷம் போட்டுட்டு இருக்கா.
சீ, ஏய், கம்மல் கூட உண்மை இல்லையா?
ஏண்டா டான்ஸ தானடா கூட்டிட்டு வர சொன்னேன், இதுல ஏத்துறாடா.
என்னடா இது? சரி
ஐயோ,
என்னடி பஞ்சலா வச்சிருக்க உள்ள?
அது பஞ்சு இல்ல, அது
மருமவன்
நீ உடனே நிரூபிச்சு காட்டு.
பாப்போமா. உனக்கு நான் எடுத்தல, நான் நீ எடுத்தல, நான் எடுக்க நான் எடுக்க.
ஏய், don't touch.
உள்ள வா காட்டுறேன்.
அப்புறம் என்ன? அது அதை எடு, அதை எடு.
இது என்ன தெரியுது?
என்ன சும்மா இல்ல இல்ல மாங்கா.
இது என்ன பந்தா?
இல்ல தலவாணி.
என்னடி விளையாட்டு இது?
அது கால் பந்து.
அது மாங்காய், இந்த உனக்கு ஆப்பிள். நீ மட்டும் ஏமாத்துருவி இல்ல?
என்னது இது?
இந்த வசிக்க சாப்பிடு. என்ன இங்க
என்னடி என்ன
அடிக்காது அடி முட்டையில வலிக்குது. உண்மையில சும்மா தாண்டி சொன்னேன், நான் பொம்பளை இல்ல.
என்கிட்ட நீ சொல்லாமலே செய்வே, அதுல சொல்லி வரப்பட்ட நல்லா செய்வேன்.
இல்ல என்ன செய்யற?
அடிச்சேன் தூக்கி போட்டு உனைய.
ஓ முகர கட்டையில
இப்படி ஆம்பளை இருந்துகிட்டு பொம்பளை தொட்டு தொட்டு பேசிட்டு வந்தியாடி?
என்ன கேட்ட?
ஆம்பளையில பூரா கட்டி ஏறினான்.
என்ன கேட்ட?
ஆம்பளை இருந்துகிட்டு பொம்பளை தொட்டு தொட்டு பேசிட்டு வரியாடி?
இதுல அவளுக்கு அஞ்சு கல்யாணம் நடந்துச்சான்.
எந்த
யார்கிட்ட காது ஊத்துற?
என் கல்யாணம் ஆம்பளை இருந்தா கல்யாணம் நடக்காதா?
கல்யாணம் நடக்க நீ ஆம்பளையோட ஆம்பளையோட கல்யாணம் பண்ண நீ ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி என்னடா செய்ய போறது?
அப்படித்தான் அப்படித்தான் போய் எல்லாரும் கல்யாணம் பண்ணி திரியுறாங்க. ஊர் ஊருக்கு பூரா இப்ப அப்படித்தான் கிளம்புறாங்க. ஆம்பளை ஆம்பளையும் சேர்த்துக்கிறாங்க. ஒருத்தன் டோரா புச்சிக்கிறான், ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளையா தான் இருக்காங்க. என்ன என்ன இளவு மேடையா போச்சு.
ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி நான் கிட்டி அடிக்க போயிடுறேன்.
ஏ
ஏய்,
ஒரு அளவா பேசுங்கடி. சி, நான் இனிமேல் இந்த கல்யாணம் பண்றதும் வேலை இல்லை, லவ் பண்றதும் வேலை இல்லை,
சரி, அப்புறம் என்ன செய்ய போற?
ஏண்டி?
சன்னியாசியா திரிய போறேன்.
சீச்சி, வேணாம் வேணாம், உனக்கு செட்டே ஆகாதடி.
ஓ போய் தொலை.
ஐயோ நிப்பாடுங்கடி.
நீ சன்னியாச நான் விட மாட்டேன், உன்னை நான் கெடுத்துருவேன்.
ஊர் மக்களே, ஊர் மக்களே, பொதுமக்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி.
வேணாண்டி.
என்ன
நீங்க பொம்பளை வேஷம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிடைக்கும்.
என்னது?
ஏ, நான் ஒண்ணு சொல்லவா?
என்ன
நீ ஆம்பளை இருந்தாலும் அழகா இருக்காரா?
கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்டீல்ல,
அப்ப அதே அவன் டோக்கன் போட்டாண்டி.
உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீல்ல, இது நானும் உள்ள டவுசர் போட்டு கட்டி விட்டேன்.
அதுக்கு எங்க சொல்லிற? என்ன வச்சிருக்க உள்ள? அப்ப ஏன் சொல்லிற?
தூக்கி பார்க்காதீங்கக்கா.
அது உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீல்ல,
ஆமா,
ஏன் இரு,
நகராத அங்கே நில்லு.
வெக்கமா இருக்குல்ல?
ஏன் இவ்வளவு இவ்வளவு நேரம் நான் உன்னைய தொட்டு பார்த்தேன், பேசினேன், உனக்கு அப்புறம்
ஏன்
இப்ப கட்டி பிடிச்சு பார்க்க போறியா?
நீ பொம்பளை நினைச்சேன்.
ஒரு ட்ரெஸ்
பொம்பளை நினைச்சியா? எதை பார்த்து பொம்பளை நினைச்ச?
வேஷம் போட்டு வந்த, நிறைய முடி இருந்துச்சு, தோடு போட்டிருந்த, அழகா வேற இருந்த.
அதனால பொம்பளை நினைச்சியா?
ஆமா,
இப்ப ஆம்பளை நீ எதை பார்த்து கண்டுபிடிச்ச?
அதான் ஒரு லட்சம் தெரிஞ்சிருச்சு.
எப்படி? என்ன
இதுக்கு மேல போனா கெட்டு குட்டியே தரா போயிடும். மூட காவிங்க.
காட் மூணு காட்டவா?